என்னுடைய யூடியூப் வியூவர்ஸுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து பழஞ்சோறு பழஞ்சோறு பழஞ்சோறுக்கு முதல்ல நேற்று என் சோறுக்கு தண்ணி போட்டு வச்சிருக்குது. அடுத்து வந்து எல்லா கறிகளும் இதுக்கு கத்தரிக்காய் கறி, பைத்தங்காய் கறி, கீரை, மற்றது பீட்ரூட், உருளைக்கிழங்கு. நேற்று வெள்ளிக்கிழமை இருந்தபடியாக நிறைய மரக்கறி எல்லாம் வச்சு எல்லாம் மிச்சம் எடுத்து வச்சிருக்கு. இதில் பருப்பு கறி இருக்குது. அதே மாதிரி ஊறுகாய் இருக்குது. இது கொங்கமரம் வெங்காயமும் போட்டு தயிரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குது. தேவையான அளவு உப்பு, அதை விட குல சோத்தோடு சாப்பிட்றதுக்கு வெங்காயமும் பட்டி வச்சிருக்குது. பழஞ்சோறுன்னா உங்களை எல்லாருக்கும் ஞாபகம் வரும். நாங்கள் சின்னதாக இருக்க அம்மா எல்லாரையும் இருத்தி வச்சு கிடக்கிற முதல் நாள் கிடக்கிற மிச்சம் எல்லாத்தையும் போட்டு குழைச்சி உருட்டி உருட்டி தருவா. அப்படி ஒரு வெங்காயத்தோடு எடுத்து கடிச்சு சாப்பிட்டு சட் சடன்னு பள்ளிக்கூடம் போகிறது எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரும். இன்றைக்கு இந்த பழஞ்சோறு செய்து காட்டுறேன். நீங்கள் இந்த பழஞ்சோறு செய்கிற நே நேரத்தில் எல்லாரும் உங்களோட அம்மா நினைப்பீங்க நிச்சயமாக. என்னென்னு சொல்லி சொன்னால் நானும் வந்து என்னோடய அம்மாவை நிறைய மிஸ் பண்ணுறேன். ஆனால் இந்த சோறை குழைச்சி ஒவ்வொருத்தருக்கும் உருட்டி உருட்டி கொடுக்குறக்க ஒரு இருக்கிற அந்த அடிபாடு சந்தோஷங்கள் எல்லாம் இது எல்லாமே வந்து நேற்றைய மிச்சம் எல்லாம் போட்டு வச்சிருக்கு. இதுக்கெல்லாம் போட்டிருக்கு, கீரை கறி போட்டிருக்குது, கத்திரிக்காய் கறி போட்டிருக்கு, பைத்தங்காய் போட்டிருக்குது, மரவள்ளிக்கிழங்கும் பூசணிக்காயும் போட்ட ஒரு கறி, பீட்ரூட் கறி, பருப்பு. அதை விட ஸ்பெஷலாக வந்து இதுக்குள்ள தயிருக்குள்ள வெங்காயமும் கொங்கமரம் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்குது. தயிர் வந்து உடம்பு குளிர்ச்சி, அதையும் அதுக்குள்ளேயே போட்டாச்சு. ஊறுகாய் ஊறுகாய் வந்து இது ஊரில் செஞ்சு கொடுத்து விட்டது. ஊறுகாய் ஊர் ஊறுகாய் நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் போட்டாச்சு. பழஞ்சோறு செய்கிறதுல ஒன்றும் பெருசாக ஒரு ராக்கெட் சயின்ஸும் இல்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. பழஞ்சோறு செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் எல்லா சாமானையும் கொட்டி போட்டு குழைக்கிறது தான், அதான் பழஞ்சோறு. உப்பும் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கணக்கை போட தேவையில்லை, ஒரு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உப்பை வந்து போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா குழைக்கணும். குழைக்கிறதுல அந்த பழஞ்சோத்தின் டேஸ்ட் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் எல்லா ஊறுகாய் எல்லாம் போட்டு ஊறுகாயெல்லாம் நல்லா பிசைஞ்சு அப்பளம் மிளகா பொரியல் எல்லாம் இருக்குது. முதலெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டு வடிவாக குழைச்சி வாய் இப்போ ஊறு ஊறுகாய் வாசம் சும்மா கம கம கமாண்டு அடிக்குது. இந்த ஊறுகாய் எல்லாம் வந்து இந்த கட்டியாக விடக்கூடாது, நல்லா பிசைஞ்சு குழைக்கணும். ரெண்டாவது தான் அந்த அதெல்லாம் போய் சோத்தில் சேரைக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து சாப்பாடு ரெடி, நல்ல பதமாக வந்துருக்குது. இனி என்னன்னு சொன்னால் அடுத்த விஷயம் வந்து உருட்டுறது. வாங்கோ லைனில் வாங்கோ எல்லாரும். யார் முதல் வர்றீங்க? ஆ
எங்க வெங்காயம்?
ஆ வெங்காயம் நாங்கள் வெங்காயம். ம் அடுத்தாள் வாங்கோ. ஆ ஓடியாங்க ஓடியாங்க. சரியாக வந்தீங்கன்னா தான் நான் சாப்பிடலாம். அப்படியே அந்த கையை அப்படியே வச்சிருங்க எல்லாரும். ஓகே, பழஞ்சோறு ரெடி. பழஞ்சோறு அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா, பழஞ்சோத்துக்கு ஒரு வெங்காயத்தை தூக்கி இப்படி வச்சுட்டு என்ன சுகம் எங்க சுகம் பழஞ்சோத்துல. ஸோ நாளைக்கு இன்னொரு சமையலோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.